வீட்டுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தக்காளி வந்து ரொம்ப தேவை. ஏன்னா சமையலில் வந்து எல்லா பொருளுக்குமே கம்பல்சரி நமக்கு தக்காளி தேவை. தேவையில்லாதுன்றது கிடையவே கிடையாது. அது வந்து நமக்கு வந்து நமக்கு நியர்பை இருக்கிற ஒரு மளிகை கடையில் வந்து ரொம்ப ஹோல்சேலில் கம்மி விலையில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேரோட யோசனையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஷாப்பில் வந்து நீங்கள் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுக்குறோம். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரோம் நாங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் கிடையாது. நீங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கிலோ. நான் என்னுடைய வீடியோஸில் எல்லாமே போட்டிருக்கிறது என்னென்னா மேக்ஸிமம் வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலே எடுத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. மற்றபடி நீங்கள் ஒரு கிலோ அரை கிலோலாம் எடுத்தீங்கன்னா என்ன ரேட்டோ அந் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் போடுவோம். நாங்கள் நீங்கள் அஞ்சு கிலோ மேக்ஸிமம் எடுத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரோம் நாங்கள். அது ஆல்ரெடி நாங்கள் எல்லா வீடியோலையும் போட்டிருக்கோம். தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே என்னென்ன ரேட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் நாங்கள். இப்போ ப்ரெசென்ட்டில் வந்து தக்காளி ரேட்டு வந்து இந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம் நாங்கள். ஸோ தாராளமாக வந்து விசிட் பண்ணுங்கள். கடை எங்கன்னா கிராண்ட் சினிமா KARNOUR.